ஏறும் போரும் எங்குல தொழில்னு சொல்லி சொன்னாப்புல. அந்த சிம்பிளை, அந்த இலச்சனையை வடிவமைச்சது யாருன்னா அண்ணன் செந்தில் மள்ளர் அப்படின்னாப்புல. இதே இலச்சனையை ஒரு 52 அமைப்புகள்ல இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்புடைய தலைவர் அவர் தூக்கி உடனே கலப்பை எங்க அப்பனுக்குழுது, கலப்பது எங்க அப்பனுக்குழு, கலப்பை உங்க அப்பனுக்குழு தான், எங்க தாத்தனுக்குழு தான், அதுல மாத்துக்கிறது இல்ல. கலப்பை வரைஞ்சது யாரு? அந்த இலச்சனை இன்னொரு அமைப்புக்குரியது, இன்னொரு இயக்கத்திற்குரியது. இதை நான் வந்து எடுத்துக்கிட்டு உரிமை கொண்டாடிக்கிட்டு நான் போய் உட்காந்துட்டு ஒரு சேர், அந்த ரவுண்டு சேர், ஒரு ரோலர் சேர்ல உட்காந்துட்டு இருந்தது. அப்படி சுத்தி விடுறது, ரெண்டு கேமரா பார்த்தோம் இப்படியே சுத்துறது, சுத்திட்டு அந்த இலச்சனையை காட்டிக்கிறது. ஏய், இந்த இலச்சனை எங்க உள்ளதுப்பா? கொஞ்சமாவது நம்ம அடிப்படையில கொஞ்சம் யோசிக்கணும். அதுதான் சொல்றேன், அறிவார்ந்து இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய தலைவர்களை நாம் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறதான் தேவேந்திர குல சமூகத்தினுடைய மிகப்பெரிய விடிவு. அறிவார்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஒருபோதும் உங்களுக்கு விடிவு என்பது இருக்காது. ஏன் குருசாமி சித்தரை ஏன் பேசணும்? குருசாமி சித்தருக்கு முன்னாடியே ஒளிந்திருக்கக்கூடிய பாவாணர் குறித்து ஏன் பேசணும்? அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய தேவாசீர்வாதங்கள் குறித்தெல்லாம் தேவாசீர்வாதம் குறித்து ஏன் பேச வேண்டும்? இவர்களை வெளிக்கொணர்ந்தால் மட்டும்தான் நமக்கான மூல ஆய்வறிஞர்களாக இவர்களை இந்த மள்ளர் மீட்புக் களம் பெருமை செய்கிறது. எனவே இந்த பெருமை செய்யக்கூடிய விளைவாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமூகங்கள். அது ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, ஏன் எங்க வாப்பா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆய்வறிஞர் பெருமக்களை முழுக்க நான் பெருமைப்படுத்திட்டேன், நான் உனக்கு என்ன தேவையோ நான் அதை செய்யறேன், நீ என்னை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது உன்னுடைய விருப்பம். காலம் உனக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடை இந்த செந்தில் மள்ளர். இவனை நீ பயன்படுத்துவதும் பயன்படுத்தாது என்பதும் உன்னுடைய சமூகத்திற்கான விடிவா அழிவா என்பதை நீ தான் என்ன செய்ய வேண்டும், தேடிக்கொள்ள வேண்டும். நேற்று கூட அமர்வு 2ல பேசுகின்ற பொழுது நண்பர் ஒருவர் ஒரு கருத்து சொன்னாப்புல, எல்லாருமே சமூகத்தை வந்து என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பக்க சமூகங்களா பார்க்கறாங்க. ஒண்ணு அறிவுசார் சமூகம்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா இங்க நம்ம பார்க்கக்கூடிய ஆளு ஒண்ணு அறிவுசார் சமூகம், இன்னொன்னு அறிவு கெட்ட சமூகம்னாச்சு. இந்த சமூகம் எதுக்குள்ள வருதுன்னா ரெண்டாவது லிஸ்ட்ல கொண்டு வந்து விட்டாச்சு, அறிவு கெட்ட சமூகமா பார்த்தாச்சு. ஏன்னா இப்படி மீண்டும் மீண்டும் இது இங்கதான் இந்த கோளாறு. பிற சமூகங்கள்லாம் பார்த்தேன்னா ஒரு சாதாரண பலசர கடை வச்சிருப்பாங்க. அவனை கொண்டு வந்து பார்த்தேன்னா ஏ அப்பா அந்த கோயில் கொடைகள் நேரங்கள்ல அப்படி கொண்டு வந்து காட்டும், காமிச்சு அவனுடைய பெருமை ஒண்ணுமே இருக்காது. ஆனா அருமை பெருமையெல்லாம் உட்கார்ந்து பேசுவோம். அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர். ஒரு சாதாரண சாதி சார்ந்திருக்கக்கூடிய மாத இதழ்களை பதிவு செய்யக்கூடியவர்கள் அவர்களே அவ்வாறு தங்களை போற்றிக் கொள்வார்கள். நானு எனக்கு தெரிஞ்சதுல ஒரு சேலத்துல ஒரு சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய நீண்டகால நெடிய நண்பர்கள் அவர்கள் மல்லர் குலத்திலிருந்து பிரிந்து சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அண்ணனுடைய மள்ளர் மீட்புக்கள தேர்தல் அந்த மள்ளர் மீட்பு களத்தினுடைய அரசியல் அறிக்கை மூலமாக. அப்போ மல்லர்கள்ல இருந்து பிரிந்து சென்றவர்கள் தான் ஒருவேளை செட்டியார்களாக இருக்கலாம், இந்த சேனத்தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகங்களும் இருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஐயப்பாடு கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே சொல்கிறார்கள், நீங்க வந்து வடக்கிருந்து வந்த தெலுங்கராம்ல, நீங்களும் அருந்ததியரும் ஒண்ணாமல, இதே நிகழ்வு தான், நீங்களும் அருந்ததியர்களும் ஒண்ணாம்ல அப்படிங்கும்போது அப்ப அதற்கான அடிப்படை கோளாறு எங்க அப்படின்னா பட்டியல் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விலங்கினை நம்முடைய கைகளில் பூட்டியிருக்கிறார்கள். இந்த பட்டியல் விலங்கினை நீங்கள் உடைத்தெறியாமல் இது போன்ற இழிவுகளை சுமந்து கொண்டிருந்தால் ஒருபோதும் உங்களால் வெற்றி பெற முடியாது. 1989களிலேயே இங்கு இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையானது மிகப்பெரிய கோரிக்கையாக உருப்பெறுகிறது. ஆனால் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை உருப்பெற்றுக் கொண்டிருந்தவர் பேராசிரியர் தங்கராசு அவர்கள். தங்கராசு அவர்களை அடையாளப்படுத்திய இயக்கம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா மள்ளர் மீட்புக் களம். அதனுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் மள்ளர் தான் தங்கராசு அவர்களை அடையாளம் காட்டி வெளியில் கொண்டு வருகிறார். ஆனால் இன்றைக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு எதிராக யார் யாரெல்லாமோ உரிமை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்றால் என்னவென்றே தெரியாது. திடீரென எங்கோ சென்று விடுகிறார். டெல்லியிலிருந்து இப்போது விமானம் கிளம்பி விட்டது, மதுரை ஏர்போர்ட்டில் எங்களை வரவேற்க நீங்கள் தயாராக வாருங்கள் என்று அறிக்கை வருகிறது. எங்க வாட்ஸ்அப் தளங்கள்ல வருது. இவன் உடனே ஏப்பா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏ வாங்கிட்டான் போலுக்க, போய் ஒத்த ராத்திரியில போய் வாங்கிட்டு வந்துட்டான் போலுக்க, சரி 1.5 கோடி தேவேந்திரனும் உட்காந்து வாங்க முடியாத ஒத்த நாள் ராத்திரியில போய் இது பண்ணிட்டு வந்துட்டான். அப்ப ஏதோ ஒரு மிகப்பெரிய சாதனை நிகழ்த்திட்டு வாரான்னு சொல்லி பார்த்தா மறுநாள் பார்த்தா ஆளையும் காணும் தேளையும் காணும். பிறகு அதுக்கு பிறகு இங்க இருந்து எப்ப என்ன செஞ்ச ஏன் செஞ்சேன்னு சொல்லி ஒரு நேர்காணலுக்காக வேண்டி இங்கிருந்து போய் பார்த்தா அங்கதான் இவங்களுடைய வெளிச்சமெல்லாம் என்ன எதுங்க தெரியுது. ஆள் அதுக்கு பிறகு துண்டை போட்டு ஆள் உக்காந்துருக்கு. எனவே இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்தாலே இப்ப சிரிப்பு வருது. ஏன் சிரிப்பு வருதுன்னா, தேவேந்திர குலவேளாளர் சமூகத்திற்கென்று கிட்டத்தட்ட 52க்கும் மேற்பட்ட அமைப்புகள் புதிது புதிதாக உதயம் பெற்றிருக்கிறது. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த 52 அமைப்புகள்ல அமைப்புனா என்ன, இயக்கம்னா என்ன, அரசியல் கட்சினா என்ன, இதுக்கான வரைமுறை என்ன, விளக்கம் என்ன, இதற்கான பணிகள் என்ன, பங்கு என்ன என்பது குறித்து இவர்களுக்கே தெரியாது. ஆனால் நேர்காணலை மட்டும் தந்துவிட்டு ஒரு வரலாற்று மீட்பராக இயேசு எப்படி இந்த உலகத்தை பாவிகளிடமிருந்து காக்க வேண்டும் என்பதற்காக வந்தாரோ அதை போலவே அவராவது இயேசுவாவது பாவிகளிடமிருந்து நம்மை மீட்க வேண்டும் என்பதற்காக வந்தார். ஆனால் இங்கு பாவிகளாகவே வந்து விட்டார்கள். தேவேந்திர குலவேளாளர் சமூகங்களை பொறுத்தவரை இவர்கள் பாவிகளாகவே நமக்கு வருகிறார்கள். நாம் வரலாற்றை மீட்க வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது இவர்கள் பாவிகளாக வந்து இறங்கி உள்ளே என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனை வேலைகளையும் செய்கிறார்கள்.
எனவே இவர்கள் செய்யக்கூடிய இந்த பாவங்களை போக்கக்கூடிய விதமாக, அது சொல்லப்போனா அண்ணன் செந்தமிழ் மட்டும் பேச மாட்டாரு. அண்ணனை பத்தி நெருங்கி பழகுன ஆளுக்கு தான் தெரியும். செந்தமிழ் வரும், கொடுந்தமிழ் வரும், அப்புறம் வாழ்த்தமிழ் வரும், கைத்தமிழ் வரும், எனக்கு சிலம்பு தமிழ் வரும், எல்லா தமிழும் வந்து வரும். அது இந்த தமிழ்ல வந்து என்ன நன்னூல் சொல்லப்படக்கூடிய எல்லா இலக்கணங்களையும் மாறுபட்டது. அந்த தமிழ் வந்து அண்ணன்ட்ட ஏற்கனவே இயல்பா தாண்டவம் ஆனதுனாலதான் நேற்று அமர்வுள்ள குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லுகின்ற பொழுது பாண்டியர் வரலாறு நூலுடைய ஆய்வினுடைய நோக்கம் என்ன, ஆய்வினுடைய கருதுகோள் என்ன, ஆய்வினுடைய பரப்பு என்ன என்பது குறித்து மிக சரியான முறையில் பேசப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் குறித்து பேசுறார். உண்மையிலே நான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கு நான் மறுத்து சொல்றேன்னு சொல்லி எதுவும் நினைச்சிடாதீங்க. இந்த புத்தகம் என்பது ஆய்வினுடைய எல்லைகளையும் கடந்தது, ஆய்வினுடைய வரைமுறைகளையும் கடந்தது. ஒரு குறிப்பிட்ட ஆய்வுக்குள் இது அடங்காதது செந்தில் மள்ளர் அவர்களுடைய ஆய்வு. 2010 காலகட்டங்களில் தம்பி இமானுவேலோடு பாளையங்கோட்டை போஸ்ட் ஆபீஸ், அந்த போஸ்ட் ஆபீஸ் பக்கத்தில் நாங்கள் நிற்கும் பொழுது காலையில் என்ன செய்வார்னா ஒரு ஆள் அங்கிருந்து வேகமாக வருவார். அவர் பேரை நான் சொல்வதற்கு இப்போதைக்கு விரும்பலை. ஏன்னா அவர் தான் வந்து என்ன பாண்டியர்கள் இப்போ இங்கே தான் இருக்காங்க, செங்கோட்டையில் நிற்காங்க, செக்கானூரில் நிற்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர். அவர் என்ன செய்தாருன்னா காலையில வந்துட்டு, தம்பி பாண்டியர் வரலாறு நூல் படிச்சேடா அப்படிங்க. பாண்டியர் வரலாறு அப்படின்னா எங்கண்ணே இருக்கு அப்படிங்க. நான் தம்பி பாண்டியர் வரலாறு நூல் தெரியாம நீங்க என்ன தம்பி பிஹெச்டி பண்ணுவியா அப்படின்னு சொல்லி இயல்பா கேட்கிறாரு. சொல்லுங்கண்ணே அப்படிங்க. அதை நான் பார்த்தாச்சுனே படிச்சாச்சுனே அப்படிங்க. தம்பி குடிமரபியல் ஆய்வுனா என்னன்னு அவருக்கு தெரியுமான்னாரு. குடிமரபியல் ஆய்வுனா அவருக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னாரு. ஏன்னா குடிமரபியல் ஆய்வுனா என்னன்னு அப்படின்னு. இது வரைக்கும் நீங்க படிச்சிருக்கீங்களா? ஆய்வியல் நெறிமுறைகள் நீங்க படிச்சிருக்கீங்களா? தமிழர்கள் புத்தகத்தை நீங்க படிச்சிருக்கீங்களா? சரிண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னாச்சு. குடிமரபியல் ஆய்வு குறித்து நீங்க இது வரைக்கும் கேள்வியாவது பட்டிருக்கீங்களா? இது என்ன புது ஆய்வு அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஏம்ண்ணே இந்த இது உங்களை கேட்க சொன்னது யாரு அப்படின்னா. எடுத்தவொடனே அதான் கேட்டேன், உங்களை கேட்க சொன்னது யாருண்ணே அப்படின்னா. ஏம்னா இவர் காலையில எந்திரிச்ச உடனே அங்கதான் போய் ஊழியம் பார்த்து விட்டு வருவார். தோப்பா என்பவரை ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவியாக இவர்கள் ஏற்றுக்கொள்வது, தோ பரமசிவம் என்பவரை மிகப்பெரிய அறிவுஜீவியாக இவர்கள் ஏற்றுக்கொள்வது. அவருக்கு பனை கூட்டல் கொடியை எப்படி எழுதினால் புணர்ச்சி விதி வரும், கொடி கூட்டல் பனை என்று எழுதினால் எப்படி புணர்ச்சி வரும் என்பது அவருக்கு தெரியாது. புத்தகத்திலேயே அடிப்படை கோளாறோடு எழுதக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆதிச்சநல்லூர் நாகரிகம் குறித்த கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது கூட ஒரு ஒரு சாதாரண சொல்றார். இன்னொரு புத்தகத்திற்கு எழுதியிருக்கக்கூடிய அணிந்துரை, அந்த அணிந்துரையில குறிப்பிடுதாரு, ஆதிச்சநல்லூர் அகழாய்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு ஒரு உரல் தனியாக தென்பட்டிருந்தது. அந்த உரலை தொல்லியல் ஆய்வாளர்கள் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை.
ஏனெனில் இந்த உரலை வைத்துத்தான் வன்தானியங்களை அவற்றில் குற்றியிருக்க வேண்டும். சரி, உலகைக்கு எங்கோவ வன்தானியங்களை அதில் தான் குற்றி இருக்க வேண்டும். எனவே ஆதிச்சநல்லூர் நாகரிகம் என்பது முல்லை நில நாகரிகமாகும். நல்லா கணக்குல எடுத்துக்கோங்க. ஆதிச்சநல்லூர் நாகரிகம் என்பது முல்லை நில நாகரிகமாகும். எனக்கு அதை படிச்சுட்டு தூங்கல, ஒரு 5 பக்கம் 6 பக்கத்துக்கு ராத்திரியோட ராத்திரியா உட்காந்து எழுதிட்டு, எப்ப அங்க வாசாமி அப்படின்ட்டு நான் எல்லாமே மாதிரி இந்த முன்னுரை எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆய்முகமாக நேரடியாவே போயிடும். ஆய்முகமாக அப்படின்னு சொல்லி போடுறது. கட்டுரையுடைய இறுதி பகுதியை கொடுக்கும்போது முடிபாகன்னு சொல்லி மட்டும்தான் எழுதுவேன். முடி பாகன்னு தான் எழுதுவேன். பாகனா என்னன்னா இன்னும் இருக்குடி அப்படிங்கக்கூடிய அர்த்தம். அதனால அந்த ஆய்முகமாகன்னு சொல்லி கொடுத்த உடனே நான் சொன்னேன், மருதநிலத்தில் இருக்கக்கூடிய நெல்லையும் அதில் தான் கொட்டி இருக்க வேண்டும். அப்புறம் எங்க போய் கொத்துவான்? அவன் உரல் இல்லாம எதை போய் இடிக்குவான்? எங்க வேணாலும் இடிக்கிறதுக்கு உரல் தானே வேணும். உலக்கை மட்டும் வச்சு இடிச்சிட முடியுமா? உரல் தேவை. அதனால என்ன சொன்னா அதையே நான் ஆய்முகமா கொடுக்குறேன். அதனால இது போன்ற ஆய்வாளர்களால் பெரும்பாலும் நமக்கு ஆய்வுலகில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. ஏன் சிக்கல் ஏற்படுது? தமிழ் குடிகளுடைய வரலாற்றை மீட்டெடுப்பதற்கு நமக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. இதே ஆய்வாளர் தான் வந்து என்ன செய்தார்னா மிகப்பெரிய ஆய்வாளர். இவர் வந்து தோப்பாங்கவர் மிகப்பெரிய ஆய்வாளர். இதே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே பேசுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, கூழ் என்பது யாருக்கான உணவு? முல்லை நிலத்தினுடைய உணவு அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். அப்போ நான் வந்து என்ன செய்தோம்னா, அங்க வந்து துறையில வந்து ஒரு 8000 ரூபாய் சம்பளத்துக்கு அப்பதான் டெம்பரரியா போய் வேலை பார்த்துருந்தோம். இங்கதான் நமக்கு தான் வாய் ஊருமை. இவர் கேட்டோன்னா அப்ப நமக்கு என்ன வரும்? ஏன் அரிசியை போடாம உங்களுக்கு கூழ் எப்படி வரும்னு இப்ப அவர் இறந்துட்டார். அப்ப நம்ம கேட்டது கேப்ப உங்களுக்குரியது, ஏன் அரிசி போடாம? அப்ப என்ன செய்த அப்படின்னா, நீர் என்பது உங்களுடைய அதாவது நெய்தல் நிலத்தினுடைய பரப்பாக கூட இருந்து விட்டு போகலாம். நீர் என்பது நெய்தல் நிலத்திற்கு உரியதாக கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா அது எவ்வளவுதான் கொதித்து கொண்டிருந்தாலும், உலையில் இட்டு அது கொதித்து கொண்டிருந்தாலும், என்னுடைய அரிசியை நான் உள்ளே இடுகின்ற பொழுது இது ஒரு காதலன் காதலியாக அது தன்னை ஆற தழுவிக்கொள்ளும். ஆனால் நேற்றைக்கு நான் சொல்லியிருந்த அதே மீன் தான். மீன் எப்படி கடைசியில் தன்னுடைய முட்டைகளை எல்லாம் நீர் இல்லாத பகுதியிலும் ஈர்ந்து விட்டு செல்லுகின்ற பொழுது, நீர் பெருக்கெடுத்து குளங்களிலும் ஆறுகளிலும் கம்மாய்களிலும் வருகின்ற பொழுது அது எப்படி இயல்பாகவே உற்பத்தி செய்து கொள்ளுமோ, தன்னுடைய இனத்தை எப்படி அதை அபிவிருத்தி செய்து கொள்ளுமோ, அதை போலத்தான் இந்த உணவுப் பொருள் என்பதும் இங்கிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஆண்டாண்டு காலம் அது பயனை தரக்கூடியது. எனவே இங்கிருக்கக்கூடிய திணை சார்ந்திருக்கக்கூடிய உணவுப் பொருள் என்பது ஒன்றோடு ஒன்று கலந்தால் மட்டுமே அது மகிழ்ச்சியை தரும். தனியான உணவு களியை மட்டுமே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? காலையில ஒண்ணுமே செய்ய முடியாது, போக முடியாது, உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அங்க ரெட் லைட் விழாது.
ரெட் லைட்டே விடாது, மஞ்சள் லைட்டோட தான் நிக்கணும். அது அவங்களுக்கு தெரியணும்ல. நம்ம திங்கிதான் இந்த போய் அரிசி தான் அவங்களுக்கு தெரியணும், அந்த ஆய்வாளர்களுக்கு தெரியணுங்க. சரி, அவங்களாவது பிற தமிழ் குடிகளுடைய ஆய்வாளர்கள். இங்க நம்ம தமிழ் குடி ஆய்வாளர்களே நம்மளை பத்தி ஏத்துக்கிறது கிடையாது, ஏத்துக்கிறது கிடையாது. இவன்ட்ட நம்ம ஒரு கருத்து சொன்னாங்க, ஒம்மரத்தை சேர்த்தோம்னா அவ்வளவுதான், என் கைடு என்னை சுவாலியை முடிச்சிருவான். மண்ணுரிமை இதழ்கள் குறித்து ஒரு ஆய்வு போட்டு நடத்துறாங்க. எடுத்த உடனே அங்கிருந்து கட்ட வருது, தலித்தியவாதிகள்ட்ட இருந்து கட்ட வருது. ஏ இது சாதி சார்ந்த ஆய்வு, அவன் அப்படித்தான் சொல்லுவான், அவனே மாட்டி விட்டு ஓடிடுவாங்களே. எனவே இந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆய்வு புலங்களும் இருக்கிறது. எனவே ஒரு அந்த நம்ம தமிழ் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர் பெருமக்கள், நெறிப்படுத்தக்கூடிய ஆய்வாளர்கள், மாணவர்களிடமிருந்து தமிழ் குடிகளுக்கான வரலாற்று ஆய்வுகளை மீண்டும் மீண்டும் நிகழ்த்திடுவதற்கு இந்த கருத்தரங்கு இன்றைக்கு மிக சிறப்பானதாக அமைந்திருக்கிறது என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.